பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலே இனிய பொங்கல் திருநாளை முன்னிட்டு சிறப்பான முறையிலே ஒன்றிய செயலாளர் ஜெயபால் அவர்களும், ஒன்றிய தலைவர் பிரபாகரன் அவர்களும், மகளிர் அணி வளர்மதி அவர்களும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக முன்னாள் மாவட்ட செயலாளர் செல்வராஜ் அவர்களும், துணைத் தலைவர் சங்கர் அவர்களும், கார்த்திக் அவர்களும் உள்ளிட்ட இங்கே வந்து வருகை புரிந்திருக்கின்ற அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கலைக்குழு மிக சிறப்பான முறையிலே இங்கே கலை நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது தொடர்ந்து நடக்கும். அதே போன்று தமிழகத்திலே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சட்டமன்ற தொகுதியை பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலே மருத்துவர் அன்புமணி அவர்கள் தேர்வு செய்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே கும்மிடிப்பூண்டி தொகுதியும் தேர்வு செய்திருக்கின்றார்கள். இந்த இடத்தில் ஏற்கனவே நான் பொதுக்குழுவிலே கலந்து கொண்டிருக்கின்றேன். இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நீங்கள் அனைவரும் பாட்டாளி மக்கள் கட்சியை மாம்பழம் சின்னத்திலே பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்வீர்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். இருந்தாலும் இது ஒரு பொங்கல் விழா. பொங்கல் விழாவிற்கு பசுமை தாயகம் சார்பிலே நாங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மரபணு மாற்று விதை, இந்த மரபணு மாற்று விதையை நம்ம உட்கொள்கிறோம், விவசாயிகள் செய்கிறோம். மான்சாண்டோங்கிற ஒரு அமெரிக்க நிறுவனம் வந்து இந்த மரபணு மாற்ற விதையை நம்மளுக்கு அறிமுகப்படுத்துறாங்க. அவங்க ஒரு தவறான ஒரு பொய் உரையை சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விதையை நம்ம விதைப்பதன் மூலமாக அதிக மகசூலை எடுக்கலாம் அப்படின்றாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. மண் மலடாவும் மனிதர்கள் மலடா ஆயிடுவாங்க. அதனால இந்த மாதிரியான ஒரு விதைகளை எல்லாம் நாம் பயன்படுத்தக்கூடாது என்பதையும் இந்த விவசாயிகள் மத்தியிலே கூறிக்கொள்கிறோம். எதுக்கு எடுத்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா பெங்களூர் தக்காளி, பெங்களூர் வாழைப்பழம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் பெங்களூர் வாழைப்பழம், பெங்களூர் தக்காளியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாமே மரபணு மாற்ற பயிர்கள் தான். அந்த மரபணு மாற்ற பயிர்களை சாப்பிட்றதுனால நமக்கு வந்து கெடுதான் விளைவிக்கும். ம பெங்களூர் தக்காளின்னு சொல்கிறோம். அது எப்படி வருதுன்னு கேட்டீங்கன்னாக்கா, தக்காளியில வந்து பார்த்தீங்கன்னாக்கா தவளை இருக்கு இல்லையா, அந்த தவளையோட தோல்ல இருக்கக்கூடிய மரபணுவை தக்காளியில புகுத்துறாங்க. இது மாதிரியெல்லாம் மாற்றம் செஞ்சு தக்காளி சீக்கிரம் உடையக்கூடாது, தக்காளி வந்து கீழே போட்டாலும் உடையக்கூடாது, பத்து நாள் இருபது நாள் இருக்கணும் அப்படின்னு. அதை எதிர்த்து நம்முடைய பசுமை தாயகம் முன்னாள் தலைவர், இந்நாள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும், பசுமை தாயகத்தின் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களும் தமிழகம் முழுவதும் நாங்கள் பிரச்சாரம் மேற்கொண்டோம். அதன் பயனாக இந்தியா முழுவதும் ஒரு சில மரபணு மாற்றப்படக்கூடிய விதைகள் தடை செய்யப்பட்டது. பார்த்தீங்கன்னா பிடி கத்திரிக்காய், பிடி பருத்தி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தடவை போட்டோம்னா விளையும், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா விளையாது. அவங்ககிட்ட தான் அந்த விதையை நம்ம வாங்கணும். இதையெல்லாம் இந்த விவசாயிகள் பெருமக்கள் உணரணும். இதை பசுமை தாயகம் சார்பில் நம்ம மிகப்பெரிய அளவில் பாட்டாளி மக்கள் சார்பில் பிரச்சாரமாக எடுத்துட்டு போயிருக்கோம். இதை அனைத்து பள்ளி கல்லூரியில் கையெழுத்து வாங்கி மத்திய அரசாங்கத்துக்கு நம்ம கொடுத்த மனுவாக கொடுத்து இது தடை செய்யப்பட்டிருக்கு. இந்த நல்ல நாளிலே இந்த தகவலையும் உங்ககிட்ட பரிமாறி மீண்டும் ஒரு முறை இந்த கும்மிடிப்பூண்டி தொகுதியின் தேர்தல் பொறுப்பாளராக என்னை நியமித்திருக்கிறார்கள். இந்த தொகுதி மிக மிக அற்புதமான தொகுதி. இந்த இடத்துல யாரை நிறுத்தினாலும் ஜெயிக்கக்கூடிய அளவிற்கு இங்க இங்கே வந்திருக்கக்கூடிய பொதுமக்களும் பொறுப்பாளர்களும் செய்ய வேண்டும் என்று உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டு வாய்ப்பிற்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.